அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. ரொம்ப ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்தில் சூப்பர் டேஸ்டியான பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? நம்ம யூஸ்வலாக செய்கிற பால்கோவாவில் ஒரு பேக்கெட் பால் அளவு சேர்த்தோம்னாலே நம்மளுக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். பட் இதை வந்து நம்ம பால் பவுடர் வச்சு செய்கிறதுனால நீங்கள் எந்த அளவு பால் பவுடர் போடுறீங்களோ அதே அளவு வந்து குவான்டிட்டி நம்மளுக்கு பால்கோவா கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு அரை கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ பால் எடுக்கிறீங்களோ அதில் டபுள் the amount ball powder எடுத்துக்கோங்க. ஸோ சர்க்கரை பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுவே நல்லாயிருக்கும் ஸ்வீட்னஸ்ஸு. இன்னும் இனிப்பு வேணும்னா நீங்கள் இன்னும் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பவுலில் பாலும் பால் பவுடரும் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் ஒரு விஸ்க் வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். டைரெக்டாக அடுப்பில் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக கட்டிகள் வரும். அதனால் இப்படி செஞ்சுட்டு இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க பால் பவுடரோட மிக்ஸையும் கலந்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு கலந்து கொடுத்துட்டே இருங்க. இல்லைனா அடி பிடிக்கும். சிம்லேயே இருக்கட்டும். ஃபஸ்ட்டில் இருந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். ஸோ நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக திக்காகிற ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்ததும் இலகி வர மாதிரி இருக்கும். பட் கொஞ்ச நேரத்துலேயே திக்காக ஆரம்பிச்சிடும். ஒரு 3 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க திக்காகிற வரைக்கும். சேர்த்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகி திக்காகி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஒரே நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து பேனில் ஒட்டாமல் வரும். எப்போ ஒட்டாமல் வருதோ அந்த ஸ்டேஜில் இமீடியட்டாக ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் விட்டுருந்தீங்கன்னா ஹார்டாக ஆரம்பிச்சிடும். டைம் ஆக ஆக இது இருக்கும். அதனால் இந்தளவுக்கு லூஸாக இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இமீடியட்டாக எடுத்து சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஸோ செம்ம டேஸ்ட்டான பால்கோவா நம்ம யூஸ்வலாக பாலில் செய்கிற மாதிரியான டெக்ஸ்சர்லேயே சூப்பர் டேஸ்ட்டாக கிடைக்கும். அதை விடவுமே டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு பால்கோவா சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா ஒரு 10-15 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.